அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Ather Smart Helmet. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இதில் பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போது நம்ம எல்லாருமே வந்து ஸ்மார்ட் டிவைசஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப அதிகமாக இருக்குது. கையை தட்டினா ஃபேன் ஓடணும், சுவிட்சை சொடுக்கு போட்டால் லைட் எரியணும், இப்படி எல்லாமே ஸ்மார்ட் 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 அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் ஏத்தர் கம்பெனிக்காரங்க EV bikes start பண்ண அதே நேரத்தில் இப்போது புதுசாக Ather Halo Smart Helmet அப்படிங்கிற ஒன்றை புதுசாக லான்ச் பண்ண பார்த்துருக்காங்க. இப்போ இது லைவுக்கு வர்றதுக்கும் ஸ்டார்ட் ஆகி இருக்கு. கூடிய சீக்கிரம் லைவ்ல ஹெல்மெட் சேல்ஸ் ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆட்டோ வியர் டிடெக்ட், அதாவது இந்த ஹெல்மெட்டை நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்களா, கரெக்டாக லாக் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத ஆட்டோமேட்டிக்காக இந்த ஹெல்மெட் டிடெக்ட் பண்ணிடும். டிடெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஒருவேளை ஹெல்மெட்டை தலையில் போட்டீங்க ஆனால் லாக் பண்ணலை அப்படின்னாக்கா இது அலர்ட் கொடுக்கும். நாம் ஹெல்மெட்டை லாக் பண்ணி தான் டிரைவ் பண்ணுறதுக்கும் இது நமக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்தது ஹேர்மன் கார்டன் ஸ்பீக்கர். இந்த ஹெல்மெட்டுக்குள்ள அவங்க ஸ்பீக்கர் அவைலபிலிட்டி கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம ஃபோன் பேசுறதுக்கோ இல்லை பாட்டு கேட்கறதுக்கோ யூஸ் பண்ணலாம். அதுக்காக நம்ம இஷ்டத்துக்கு சவுண்டாக வச்சுட்டு பாட்டு மட்டுமே கேட்டுன்னு போகக்கூடாது. நார்மலாக போர் அடிக்கும் போது கேட்கறதுக்குன்னு கம்மியான அளவில் வால்யூம் வச்சு பாட்டு கேட்டுக்கிட்டு பின்னாடி வர வண்டிக்கும் அவைலபிலிட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அவங்க எந்த ஃபெசிலிட்டியும் இதில் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் வண்டி ஓட்டுற அதே நேரம் பின்னாடி இருக்கிறவங்க ஹார்ன் அடிச்சாங்கன்னா அதுவும் உங்களுக்கு கேட்கும். அந்த மாதிரி தான் இந்த ஹெல்மெட் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக கொஞ்சம் சேஃப்டி டிரைவும் நம்மளால் பண்ண முடியும். இந்த ஹெல்மெட்டில் நீங்கள் ஒயர்லெஸ் சார்ஜும் போட்டுக்கலாம். இந்த ஹெல்மெட்டில் நீங்கள் பாட்டு கேட்கும் போதோ இல்லை மியூசிக் கேட்கும் போதோ இல்லை ஃபோன் பேசும்போதோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த பைக்கில் முன்னாடி இருக்கிற ஸ்க்ரீனில் உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ மொபைல், ஹெல்மெட், பைக் இது மூணையும் நீங்கள் ப்ளூடூத் மூலமாக கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான அவைலபிலிட்டியும் இவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு ஹெல்மெட், வண்டி ஓட்டுற டிரைவரும் சரி, பின்னாடி இருக்க பேசஞ்சரும் சரி, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கான வசதியும் இந்த ஹெல்மெட்டில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏத்தர் சிட் சாட் அப்படிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி முன்னாடி உக்காந்தவங்களும் பின்னாடி உக்காந்தவங்களும் ஈஸியாக நாய்ஸ் இஷ்யூ இல்லாமல் ஃபோனில் பேசிக்கிற மாதிரி ரெண்டு பேரும் பைக்கில் போகும்போது பேசிக்கிட்டு போகிறதுக்கும் இவங்க சப்போர்ட்டிங் ஆப்ஷன் அவைலபிளும் இந்த ஹெல்மெட்டில் கொடுத்துருக்குதா சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஹெல்மெட்டை கழட்டி ஸ்கூட்டரில் வச்சிங்கனாக்கா சார்ஜ் ஏறதுக்கான ஆப்ஷனும் இவங்க கொடுத்துருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஹெல்மெட் ஆல்ரெடி ISI மற்றும் DOT certificates வாங்கிட்டாங்க. இந்த ஹெல்மெட் ஆரம்ப விலை கிட்டத்தட்ட 13,000 வரைக்கும் வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் அறிமுக விலைன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதாவது பப்ளிசிட்டியை உருவாக்குறதுக்கு, அதுக்காக இவங்க புதுசாக லான்ச் பண்ணும்போது 5,000 ரூபா அதாவது 13,000க்கு பதிலாக 8,000 ரூபா மைனஸ் பண்ணி வெறும் 5,000க்கு நியூ மாடல் லான்ச்சிங் கொடுக்கறதா பிளான் பண்ணி இருக்காங்க. ஏத்தர் கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் இன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ 842. இது கிட்டத்தட்ட போன வருஷம் 2023 டிசம்பரில் 770 வரைக்கும் இறங்கிட்டு டிசம்பர் முடியும் போதே கிட்டத்தட்ட 900 வரைக்கும் மேலே ஏறிட்டு இப்போ மறுபடியும் இறங்கி 775க்கு வந்து இப்போது 842, 43 இந்த ரேஞ்சில் மார்க்கெட்டில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ ஷேர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இதெல்லாம் வாங்குறதுக்கான அவைலபிலிட்டி இருக்குது. பட் இவங்க வந்து இது வரைக்கும் டிவிடெண்டாக எதுவுமே கொடுக்கல. அதே நேரத்தில் நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. 2021இல் 449 கோடி ப்ராஃபிட் பார்த்த இவங்க போன வருஷம் 2023இல் 651 கோடி, கிட்டத்தட்ட 200 கோடி அதிகமான ப்ராஃபிட்டே பார்த்துருக்காங்க. அப்படின்னும் போது ப்ராஃபிட் நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்கு. இவி பைக்ஸ் அப்படிங்கிறதுனால ஃபியூச்சரில் இவங்களுக்கு நல்ல க்ரோத் வந்தால் இன்னமும் ஷேர் ப்ரைஸ் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிவிடன் கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டாக்கில் விருப்பம் இருக்கிறவங்க இதுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை ஹெல்மெட் வாங்குறதோ அது உங்களுடைய ஓன் ரிஸ்க், ஓன் விருப்பம். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.